என் அன்பு குழந்தையே, இன்றைக்கு மகா சிவராத்திரி. எனக்கு நீ வில்வ இலையால் மாலை கட்டி போட்டு கங்கை நீரால் அபிஷேகம் செய்து எனக்கு இனிப்புகளை செய்து வைத்து என்னை இன்று இரவு ஆராதனை செய். சாய் சச்சரிதம் முடிந்தால் படித்து கொண்டிரு. இதை நீ இன்று செய்தால் உன்னுடைய மனதிலுள்ள எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். நீ எடுத்து வைத்திருக்கும் ஒவ்வொரு செயலும் வெற்றியை நோக்கி செல்வதற்கு உனக்கு மன வலிமையும் மன தைரியத்தையும் நான் கொடுப்பேன். மேகாவுக்கு நான் சிவனாக காட்சி கொடுத்தேன். அவன் என் பாதத்தில் சரணடைந்தான். உனக்கும் நான் இன்று சிவனாக காட்சி கொடுப்பேன். நான் நீ விரும்பும் தெய்வங்களாக காட்சி கொடுக்கும் பக்கிரி. இதை நீ உணர்ந்து கொள். இன்றைய நாள் உனக்கு ஒரு நல்ல நாளாக அமையும். சாய் சச்சரிதத்தை இன்று நீ பாராயணம் செய்ய செய்ய உன்னுடைய மனதில் இருக்கும் தேவையில்லாத எண்ணங்கள், உன் உடம்பில் இருக்கும் நெகட்டிவ் எனர்ஜிகள் இவையெல்லாம் உன்னை விட்டு விலகி சாயப்பா நான் உன் உள்ளத்தில் குடியேறுவேன். நான் குடியேறும் உள்ளம் எப்பொழுதும் தூய்மை நிரம்பியதாக இருக்கும், அன்பு நிரம்பியதாக இருக்கும். தனக்காக மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்காக வேண்டுகின்ற நல்ல குணமாக உன்னுடைய மனம் மாறிவிடும். எனவே இன்று எனக்கு நீ வில்வ இலையால் மாலை கட்டி போட்டு கங்கை நீரால் குளிப்பாட்டு, உனக்கு வேண்டியதை நான் கண்டிப்பாக தருவேன். நான் உன் வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். உன் வீட்டை இனி நான் கவனித்துக் கொள்வேன். உன்னுடைய இன்ப துன்பங்கள் எல்லாம் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். சாயப்பா வந்துவிட்டேன். இனி எல்லாம் உனக்கு வெற்றிதான். நான் இருக்க நீ எதற்காகவும் பயப்பட வேண்டாம். நான் துவாரகமாயிலிருந்து உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். ஓம் சாய்.